வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வார வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் இந்திரா. இந்த படத்தை JSM pictures மற்றும் எம்பரர் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சபரீஷ் நந்தா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வசந்த் ரவி, மெஹ்ரீன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பிரிங் ஹர் பேக். இந்த படத்தை காஸ்வே ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை டேனி பிலிப்போவ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சாலி ஹாக்கின்ஸ், பில்லி பராட் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து நோபடி 2. இந்த படத்தை 87 நார்த் ப்ரொடக்ஷன்ஸ், ஓடன் கிர்க் ப்ரொவிசியரோ என்டர்டெயின்மெண்ட் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை திமோ ஜாஜாந்தோ இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பாப் ஒடன்கிர்க், கானி நீல்சன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ரிலே. இந்த படத்தை Black Bear Pictures, Thunder Road Films, Sigma Films ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை டேவிட் மேக்கென்சி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Riz Ahmed, Lily James, Sam Worthington உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.